இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் சார் ஒருத்தவங்க சொன்னாங்க, நைட்டு பூரா நம்ம தூங்குறோம், சாப்பிட மாட்டோம். அப்போது அந்த ஃபாஸ்டிங்கை காலை சாப்பாடு மூலமாக பிரேக் பண்ணுறதுனால தான் பிரேக் ஃபாஸ்ட் அப்படின்னு பேர் வந்துச்சான். அதனால தான் காலையில் சாப்பிட்ற சாப்பாட்டோட சத்து பூரா நம்ம உடம்புல போய் சேரமா, கட்டாயம் ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு. உங்களில் எத்தனை பேர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு 3 வேளை சமைக்கிறது இல்லை, காலை சாப்பாடு எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னு தான் பார்ப்பேன், அதுவும் ஹெல்த்தியாக. இன்றைக்கி வரகரிசி வச்சு கஞ்சி பண்ணியிருந்தேன். வரகரிசி, திணை, சாமை, குதிரைவாளின்னு எது வேணுமோ எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் வரகரிசி, கால் கிளாஸ் பாசிப்பருப்பு, கால் கிளாஸ் பச்சரிசி மூணையுமே நல்லா 3 தடவை தண்ணியில் அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுத்தது ஒரு குக்கரில் எண்ணெய், நெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு வெந்தயம், சின்ன துண்டு பட்டை, அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்தா போதும். போட்டு தாளிச்சிட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை, புதினா இலை சேர்த்து வதக்கியாச்சு. சிறுதானியம்ல எந்த அரிசி எடுத்தாலும் ஊற வச்சு செய்கிறது தான் நல்லது. இப்போ ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு அது கூட உப்பு செக் பண்ணி பார்த்து சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் நீங்கள் அரிசி பருப்பு எடுக்கிறீங்கன்னா 4 பங்கு தண்ணி, 4 கிளாஸ் தண்ணி வைக்கணும். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் ஹை ஃப்ளேமில் 3 விசில் சிம்மில் வச்சிடலாம். இன்னொரு பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, வரமிளகா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பு, 2 பல்லு பூண்டு, உப்பு சேர்த்து ஒரு சட்னி அரைச்சாச்சு. ஒரு 5-6 விசிலுக்கு அப்புறம் நல்லா விசில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்திருக்கும், அடி பிடிக்கவும் இல்லை. இப்போ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். டைரெக்டாக பச்சை தண்ணி சேர்க்காம சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்படியும் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 7லேருந்து 8 கிளாஸ் தண்ணி, 2-3 கிளாஸ் தேங்காய் பால், மொத்தம் 10 கிளாஸ் தேவைப்படும். அதை நம்ம பேட்ச் பேட்சாக சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் சேர்க்கறதுக்கு முன்னாடியே துருவி வச்சுருந்த கேரட் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் முருங்கைக்கீரை, வேக வச்ச கொண்டக்கடலை அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் சிம்பிளாக ஈஸியாக பண்ணுறதுக்கு இதுவே போதும். கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டா வரகரிசி கஞ்சி ரெடி. இதில் வரகரிசிக்கு பதில் வேறு எந்த சிறுதானியம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். காம்பினேஷனாக ஊறுகாய், மல்லி சட்னின்னு சொல்லிட்டு எது வேணுமோ ரெடி பண்ணிக்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். எந்த சாப்பாடாக இருந்தாலும் காலை பிரேக்ஃபாஸ்ட்டை கட்டாயம் ஸ்கிப் பண்ணாதீங்க. இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?